காலை அமைதியாக வந்தது. மென்மையான ஒரு பாடலைப் போல மலைகளின் மேலிருந்து சூரியன் எட்டிப் பார்த்து பொன்னிற ஒளியை பூமி முழுவதும் பரப்பினான். காற்று தூய்மையாகவும் புத்துணர்ச்சியாகவும் மணந்தது. இரவின் குளிர்ச்சி இன்னும் நிலத்தில் ஒட்டிக்கொண்டே இருந்தது. யோசேப்பு புன்னகையுடன் விழித்தான். அவனுக்கு காலைகள் மிகவும் பிடிக்கும். ஒவ்வொரு காலையும் நம்பிக்கையால் நிரம்பியதாக உணர்ந்தது. எதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கலாம் என்ற உணர்வுடன். யோசேப்பு எப்போதும் போல முடிந்த இடமெல்லாம் உதவி செய்தான். தானியங்கள் நிறைந்த கூடை எடுத்துச் சென்றான். மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை கவனித்தான். தந்தை பேசும்போது, குறிப்பாக பழைய காலக் கதைகளைச் சொல்லும்போது மிக கவனமாக கேட்டான். அவை யோசேப்பின் மிகவும் பிடித்த தருணங்கள். அவனது தந்தையின் குரல் அமைதியாகவும் உறுதியாகவும் இருந்தது. அவர் தேவனைப் பற்றி பேசும்போது குளிர்ந்த மாலையில் மெதுவாக சடசடவென்று எரியும் நெருப்பின் சத்தத்தை கேட்பது போல இருந்தது. அந்த கதைகள் யோசேப்பை பாதுகாப்பாக உணரச் செய்தன. தேவன் அருகிலேயே இருப்பது போல, எங்கும் விலகாத அன்பின் இருப்பாக. ஒரு காலை சூரியன் மேலும் உயர்ந்தபோது யோசேப்பின் தந்தை அவனை அழைத்தார். யோசேப்பு என்று மென்மையாகச் சொன்னார். இங்கே வா என் மகனே. யோசேப்பு விரைந்து ஓடி வந்தான். ஓடும்போது அவன் செருப்புகள் சிறிய தூச்சி மேகங்களை எழுப்பின. தந்தையின் முன் வந்து நின்றபோது அன்பு நிரம்பிய கண்களை பார்த்தான். கவலைகளைச் சுருக்கி இதயத்திற்கு தைரியம் தரும் கண்கள். உனக்காக ஒன்றை செய்திருக்கிறேன் என்றார் தந்தை. யோசேப்பு ஆர்வத்துடன் தலை சாய்த்தான். தந்தை தன் முதுகுக்குப் பின்னாலிருந்து ஒரு அங்கியை எடுத்தார். ஆனால் அது சாதாரண அங்கி அல்ல. அது மிக அழகானது. அதன் நிறங்கள் ஆழமாகவும் செழுமையாகவும் இருந்தன. துணியில் நெய்யப்பட்ட சாயங்கால சூரிய அஸ்தமனத்தைப் போல. நீண்ட கையாடைகள் மென்மையாக விழுந்தன. துணி மென்மையாக இருந்தாலும் உறுதியானதாகவும் இருந்தது. நீண்ட காலம் நிலைத்திருக்கச் செய்யப்பட்டது போல். ஒவ்வொரு தையலும் பொறுமையும் அன்பும் நிரம்பியதாகத் தோன்றியது. யோசேப்பின் மூச்சு நின்றது. எனக்கா என்று மெதுவாகக் கேட்டான். தந்தை தலையசைத்தார். அங்கியை மென்மையாக யோசேப்பின் கைகளில் வைத்தார். உனக்கே, அன்புடன். யோசேப்பு தையல்களை விரல்களால் தொட்டுப் பார்த்தான். தந்தையின் அன்பு ஒவ்வொரு நூலிலும் தைக்கப்பட்டிருக்கிறது போல உணர்ந்தான். அந்த அங்கி வெறும் உடை அல்ல. அது சொல்லும் செய்தி இதுதான். நீ எனக்கு மிகவும் மதிப்புடையவன். யோசேப்பு அங்கியை அணிந்தான். அது சரியாக பொருந்தியது. அவன் அறியாமலேயே சிறிது நேராக நின்றான். முகத்தில் பெரிய புன்னகை மலர்ந்தது.
நன்றி என்று அவன் கிசுகிசுத்தான். ஆனால் சில நேரங்களில் மிக அழகான பரிசுகளும் அமைதியான நிழல்களை உருவாக்கும். யோசேப்பின் சகோதரர்கள் உடனே அந்த அங்கியை கவனித்தார்கள். அவர்கள் அதன் பிரகாசமான நிறங்களை பார்த்தார்கள். அதன் நுணுக்கமான தையல்களை பார்த்தார்கள். மேலும் அவர்களின் இதயத்தை இறுக்கச் செய்த ஒன்றையும் கவனித்தார்கள். தந்தை அவர்களுக்கு இப்படிப்பட்ட அங்கியை கொடுக்கவில்லை. ஒரு சகோதரன் புருவம் சுருக்கி, எப்போதும் அவனுக்குத்தான் சிறப்பு என்று முணுமுணுத்தான். மற்றொருவன் கைகளை மடக்கி முகம் திருப்பினான். அப்பா அவனை அதிகமாக நேசிக்கிறார். அவர்களின் வார்த்தைகள் மென்மையானவை, ஆனால் உணர்ச்சிகள் மிகச் சத்தமாக இருந்தன. யோசேப்பு அவர்கள் சொன்ன அனைத்தையும் கேட்கவில்லை. ஆனால் மாற்றத்தை உணர்ந்தான். அவன் அருகில் வந்தால் குரல்கள் அமைதியாகும் விதம், புன்னகையில்லாமல் கூர்மையும் அசௌகரியமும் கலந்த பார்வைகள் அவனைத் தொடர்ந்தன. யோசேப்புக்குக் காரணம் புரியவில்லை. அவர்கள் விரைவில் எனக்காக மகிழ்வார்கள். நாம் குடும்பம் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொண்டான். யோசேப்பு இன்னும் பொறாமையைப் பற்றி அதிகம் அறியவில்லை. யாரும் பிடுங்கவில்லை என்றால் அது தோட்டத்தில் களையாய் வளர்வதை அவன் அறியவில்லை. அவன் அங்கியை தொடர்ந்து அணிந்தான். காட்சி காட்டுவதற்காக அல்ல, யாரையும் வருத்துவதற்காக அல்ல. அவன் அதை அணிந்தது நாள் முழுவதும் தந்தையின் அணைப்பை தன்னுடன் எடுத்துச் செல்லும் உணர்வுக்காக. ஆனால் அவன் அதிகமாக அணிந்த போதெல்லாம் சகோதரர்களின் பார்வைகள் மேலும் கனமாகின. அவர்கள் மனதில் அந்த அங்கி இனி வெறும் துணி அல்ல, அது ஒரு அடையாளமாக மாறியது. யோசேப்பு வேறுபட்டவன் என்பதற்கான அடையாளம், அவன் சிறப்பாக நேசிக்கப்படுகிறான் என்பதற்கான அடையாளம். அந்த எண்ணங்கள் அவர்களின் இதயங்களை சூடாக்கி அமைதியற்றவையாக மாற்றின. நீண்ட நேரம் நெருப்பில் வைக்கப்பட்ட பாத்திரம் போல. ஒரு மாலை வானம் இளஞ்சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறமாக மாறியபோது யோசேப்பு சகோதரர்களைக் கடந்து சென்றான். நின்று மென்மையாகக் கேட்டான், ஏதாவது உதவி வேண்டுமா? ஒரு சகோதரன் மேலே பார்க்காமலே தலையசைத்தான். இல்லை, மற்றொருவன் சொன்னான். போ. யோசேப்பு ஒரு நிமிடம் நின்றான். அங்கியின் ஓரத்தை அவன் விரல்கள் இறுக்கமாகப் பிடித்தன. மார்பு இறுக்கமாக உணர்ந்தது. ஏன் என்று தெரியாமல். நான் இதை கேட்டுக்கொள்ளவில்லை என்று சொல்ல விரும்பினான். நானும் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்ல விரும்பினான். ஆனால் அந்த வார்த்தைகள் உள்ளேயே அமைதியாக இருந்தன. ஆகவே அவன் தலையசைத்து அங்கிருந்து சென்றான். பிறகு யோசேப்பு தனியாக உட்கார்ந்து தன் கைகளில் விழுந்திருந்த பிரகாசமான கையாடைகளைப் பார்த்தான். அவன் இன்னும் அந்த அங்கியை நேசித்தான். ஆனால் இப்போது அது கனமாக உணர்ந்தது.
துணி கனமாக இருந்ததால் அல்ல, அது சகோதரர்களுக்கு ஏற்படுத்திய உணர்வுகளை அவன் உணர்ந்ததால் அதை எப்படி சரி செய்வது என்று அவனுக்குத் தெரியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக யோசேப்பு இன்னும் ஒரு குழந்தைதான். ஆகவே குழப்பம் ஏற்பட்டால் பல குழந்தைகள் செய்வதை அவனும் செய்தான். அவன் நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. நன்மை இன்னும் வளர முடியும் என்று நம்பினான். இதயங்கள் மென்மையடைய முடியும் என்று நம்பினான். அன்பு ஒரு வழியை கண்டுபிடிக்கும் என்று நம்பினான். அந்த நம்பிக்கையில்தான் தைரியம் இருந்தது. அந்த இரவு யோசேப்பு அங்கியை கவனமாக மடித்து தன் அருகில் வைத்தான். அறை அமைதியாக இருந்தது. மென்மையான நிழல்கள் நிறைந்திருந்தன. அவன் கண்களை மூடி மெதுவாக ஜெபித்தான். தேவனே என்று மென்மையாகச் சொன்னான். என் தந்தைக்காக நன்றி, அன்புக்காக நன்றி. தயவு செய்து என் சகோதரர்களுக்கு உதவுங்கள். நாங்கள் ஒருவருக்கொருவர் நல்லவர்களாக இருக்க உதவுங்கள். வெளியே காற்று மென்மையாக மலைகளைத் தாண்டிச் சென்றது. நட்சத்திரங்கள் வானில் ஒளிரத் தொடங்கின. உள்ளே யோசேப்புக்குத் தெரியாத இடங்களிலும் கூட தேவன் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருந்தார். இப்போது உறங்குங்கள் அன்பானவரே. ஒரு நாள் உங்களுக்கு சிறப்பு ஒன்று கிடைத்து அது பிறரை புறக்கணிக்கப்பட்டதாக உணரச் செய்தால் யோசேப்பை நினைவில் கொள்ளுங்கள். பரிசுகள் அழகானவை, ஆனால் அன்பும் நன்மையும் அதைவிட மதிப்புடையவை. இனிய இரவு. தேவன் உங்களை மென்மையான நிலையான அன்புடன் நேசிக்கிறார். உணர்ச்சிகள் குழப்பமாக இருந்தாலும் தைரியமாகவும் நல்லவராகவும் இருங்கள். அவருடைய அன்பு எப்போதும் உங்களுடன் இருக்கும்.